தளிர் கதிர்நிலை துளிர்விடும் அதிகாலை வேளை தயை நிலை உலகில் பரவச் செய்யும் பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அவ்வேளையின் அருள்நிலை ஆசிதனை நித்திய ஆசிதனை அச்சபையின் ஆசானுக்கு வழங்குகின்றோம் அவ்வை. அருட்பெருமகா திருச்சபையின் ஏகபோக நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் அருளாற்றலின் அதிஉயர் நிலைதனை தன் அகம் வைத்திருக்கும் உயர்நிலை எதுவென்று உலகோர்க்கு கற்றுத்தரும் ஆதிசிவ சூட்சம நூலினை தன் அகம் புதைத்து வைத்திருக்கும் அற்புத நிலை கொண்ட ஆசானின் நிலையோடு இணைநிலை கொண்ட சீடர்களே, வரும் காலங்கள் சிவசூட்சம நூலின் காலங்களே என்றவ்வை உரைக்கின்றோம். அவ்வாறு அக்கால நிலைதனில் அவனோடு நற்பயணம் இடைவிடா இடைநிலா பயணம் மேற்கொள்ள அவ்வை நல்லாசிகள் சீடர்களுக்கு வழங்குகின்றோம். உணர்ந்து நிற்பவர் அவனோடு உயர்ந்து நிற்பர். உலகில் கண்டதை கண்டதை வியந்து பாராது உலகில் கண்டதை வியந்து பாராது உன்னுள் சபையில் கண்டதை உற்று நோக்கும் பொழுது அற்புதம் நிலை பெறும் என்று யாம் அவ்வை உரைக்கின்றோம். வனமது காணா தனமது கண்ட வனமது காணா அருள் தனமது கண்ட சபைதனில் உன் தனமதை நீர் உதாசீனம் சூட்சமமாய் கொண்டு அவன்கணம் வந்திருக்கும் அக்கணங்களோடு நீர் எக்கணம் அமர்கின்ற பொழுதும் சீடர்களே உயர்ந்து நிற்பர் தவமதில் என்று உரைப்போம் அவ்வை. வாசம் செய்யும் வாசனது இல் நிலையானது சபையாய் மாறிய அக்கணம் அவனோடு அமர்ந்தோரின் இல்லமும் சபையாய் மாறி நிற்கும் என்று அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். நடந்தேறிய மகா சிவ இரவு பெருவிழாவின் நல்லாற்றல்தனை உணர்ந்தோர் யாவரும் உள்ளூர் அகமகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர், புலகாங்கிதம் அடைகின்றனர். அருளாற்றல் இதுவே ஆசி ஆற்றல் இதுவே, ஞான ஆற்றல் இதுவே, சித்த ஆற்றல், சிவ ஆற்றல், புனித ஆற்றல், புண்ணிய ஆற்றல் இதுவே என்று உணர்ந்திருக்கின்றனர். அவ்வுணர் நிலையோடு நற்பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவரும் அருள்நிலையாய் சபைக்குள் சபையாய் சபையின் வடிவமாய் அமர்ந்திருப்பர் என்று உரைப்போம் அவ்வை. காலங்கள் கடந்த பொழுதும் தன் நிலைகள் எத்தகைய நிலைகளுக்குள் சென்ற பொழுதும் அக்காலங்களில் இருக்கும் ஆற்றல் எது, அக்காலத்தின் நிலைதனை மாற்றுவதற்குரிய ஆற்றல் எது என்று உணர்ந்திருப்போர்கள் சபையில் வளர்ந்திருப்பர் என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். அருள் மறையின் நிலைதனை உலகோர்க்கு நல்பறை சாற்றும் அற்புத சிவசபை ஆசானுக்கு நித்திய ஆசி, நாள் துவக்க ஆசி, பிரம்ம முகூர்த்த நாளிகை நிறைவுறும் ஆசிதனை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். சுபநிகழ்வாய் அமர்கின்றோம் அருள் நிகழ்வாய்.